திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குளத்துப்புஞ்சை தெரு ஆர் எஸ் பி நகர் பகுதியில் உள்ள மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜியின் ஐப்பசி சுவாதி திருநட்சத்திரத்தை ஒட்டி வியாழக்கிழமை ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முதலில் அகண்ட மகாமந்திர நாமகீர்த்தனம் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் சத்சங்க அனுபவங்களை எடுத்துரைத்தனர். தொடர்ந்து குரு மகிமை பிரவசனம் நடந்தது. இந்நிகழ்ச்சிகளை ஸ்ரீ சுவாமிஜியின் சீடர்கள் ஸ்ரீ முரளிஜி மற்றும் ஸ்ரீ சுதர்ஷன் பாகவதர் ஒருங்கிணைத்தனர். பின்னர் பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு மகா பிரசாதமாக பக்தர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விநியோகிக்கப்பட்டது. தென் இந்தியாவில் பிறந்த முரளிதர சுவாமிகள் இந்து சமய சீரமைப்பாளராக போற்றப்படுகிறார். தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட இந்து மத கோட்பாடுகள் மற்றும் தத்துவங்களை மக்களுக்கு எளிமையாக விளக்கும் பணியை மேற்கொண்டு வருபவர். இறையின் பெயரை பாடுவதன் மூலம் மனதில் மாற்றம் ஏற்பட்டு உலக மக்கள் அனைவருமே ஒரே இனத்தவர் என்ற உணர்வை அடைய செய்வதே அவருடைய முக்கிய குறிக்கோளாகும்.